பாடம் இரண்டு என்பது இறை நம்பிக்கை என்று யாரில்லை என்றும் அவர்கள் இறை என்றும் உறுதியாக நம்புதல்

يا رسول الله يا حبيب الله يا نبي الله محمد حديث حدثنا عبد الله بن محمد قال حدثنا ابو عامر العقدي قال حدثنا سليمان بن بلال عن عبد الله بن دينار عن ابي صالح عن ابي هريره رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال الايمان بالعمر ستون شعبه والحلال

يا رسول الله يا حبيب الله يا نبي الله محمد حديث فتت حدثنا ادم بن ابي ياسين قال حدثنا شعبة عن عبد الله بن ابي الصفرى واسماعيل عن الشعبي عن عبد الله بن عمرو رضي الله عنهما عن النبي صلى الله عليه وسلم قال المسلم من سلم المسلمون من لسانه ويديه والمهاجر هاجر نهى الله عنه قال أبو عبد الله وقال أبو معاوية حدثنا داود عن عامر قال سمعت عبد الله عن النبي صلى الله عليه وسلم وقال عبد الأعلى عن دب وقال عبد الأعلى عن داود عن عامر عن عبد الله عن النبي صلى الله عليه وسلم பிற முஸ்லிம்கள் எவருடைய நாவு கையின் தொல்லைகளில் இருந்து பாதுகாப்பு பெறுகிறார்களோ அவரே முஸ்லீம் ஆவார் மேலும் அவ்வாஹுவால் தடுக்கப்பட்ட விட்டு ஒதுங்கியவரே மஹாஜர் என்னும் துறந்தவர் என்று இறை தூதர் சல்லாஹ் அலிசலம் அவர்கள் கூறினார்கள் என அப்துல்லாஹிபுன் அம்ரு அவியல்லாஹ் என்று அவர்கள் அறிவித்தார்கள் சஹீஹ் புகாரி பத்து அத்தியாயம் இரண்டு ஈமான் என்னும் இறை நம்பிக்கை يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي الله محمد. بادم أيدي، بعض أي الإسلام أفضل إسلامي سر الذي حديث قادر حدثنا سعيد بن يحيى بن سعيد القرشي قال: حدثنا أبي قال: தூதரே اسلام சிறந்தது எது என்று நபித்தோழர்கள் கேட்டார்கள் அதற்கு நபி அவர்கள் சொன்னார்கள் எவரது நாவில் கரத்திலிருந்தும் பிற முஸ்லிம்கள் பாதுகாப்பு பெற்றிருக்கின்றாரோ அவரது செயலே சிறந்தது என இறை தூதர் சல்லா அலி முசலம் அவர்கள் கூறினார்கள் இதை அபு மூசா அலி அம்மா என்று அவர்கள் அறிவிக்கிறார்கள் சஹி புகாரி பதினொன்று அத்தியாயம் இரண்டு ஈமான் என்னும் இறை நம்பிக்கை يا رسول يا رسول الله يا حبيب الله يا نبي الله محمد باب إطعام الطعام من الإسلام ونبل الإسلام اسلاكي حديث بني رند حدثنا عمرو بن خالد قال حدثنا الليث عن يزيد عن عبد الخير عن عبد الله بن عمرو رضي الله عنهما أن رجلا سأل النبي صلى الله عليه وسلم மனிதர் அவர்களிடம் இஸ்லாமிய பண்புகளில் சிறந்தது என கேட்டார் அதற்கு நபி அவர்கள் கூறினார்கள் பசித்தோருக்கு நீர் உணவளிப்பதும் நீர் அறிந்தவருக்கும் அறியாதவருக்கும் சலா ும்லிசாம் அவர்கள் கூறினார்கள் என்று அப்துல்லாஹிபின் என்று அவர்கள் அறிவிக்கிறார்கள் சஹி முஹாரி பன்னிரண்டு அத்தியாயம் இரண்டு என்னும் நம்பிக்கை பாடம் ஏழு باب من الإيمان أن يحب لأخيه ما يحب لنفسه ورور تمك كبر بده يه تمسا غودرنكم برمو حديث بدي حدثنا مسدد قال حدثنا يحيى عن شعبة عن فتادة عن عنس رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم وعن حسين المعلم قال

இதை அனசாய் என்று அவர்கள் அறிவிக்கிறார்கள் சஹீத் புகாரி பதிமூன்று அத்தியாயம் இரண்டு ஈமான் என்னும் இறை நம்பிக்கை